செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ சாப்பிட்ட உடனே எனக்கு வந்து டைஜஷன் ஆகலை, ரொம்ப சவுண்டாக எனக்கு வந்து ஏப்பம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா பல வருஷமாக இருக்கக்கூடிய அல்சர் தொடர்பான பிரச்சனைகள், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாமல் ஒரு சிலருக்கு இருக்கும். இதில் பர்டிகுலராக பார்த்தோம்னா டியோடினல் அல்சர் அப்படின்ற பிரச்சனை தான் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த இன்ஃபெக்ஷன் எதனால் ஏற்படுதுன்னா அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு, அதுக்கப்புறம் ஹைஜீனிக் இல்லாமல் உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். முக்கியமாக பார்த்தோம்னா ரோட் சைட் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. வாதம் அதிகரித்து அதனால் ஏற்படக்கூடிய இந்த குன்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிறு எரிச்சலை என்னென்ன வழிமுறைகள் நம்ம உணவு முறைகளை எது சாப்பிட்டா நமக்கு சரியாகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை இதை தொடர்ந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 நாட்களோ இல்லை 10 நாட்களோ தொடர்ந்து சாப்பிடும்போது வயிறு எரிச்சல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். இதுக்கு ஸ்பெஷலாக நம்மக்கிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ சாப்பிட்ட உடனே எனக்கு வந்து டைஜஷன் ஆகலை, ரொம்ப சவுண்டாக எனக்கு வந்து ஏப்பம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா பல வருஷமாக இருக்கக்கூடிய அல்சர் தொடர்பான பிரச்சனைகள், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாமல் ஒரு சிலருக்கு இருக்கும். இதில் பர்டிகுலராக பார்த்தோம்னா டியோடினல் அல்சர் அப்படின்ற பிரச்சனை தான் நிறைய பேருக்கு இருக்கும். சாப்பிட்ட உடனே ஒரு 10 நிமிஷத்துலலாம் வலி ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த வலி எனக்கு வந்து ஒரு 1 ஹவர்லேருந்து 2 ஹவர்ஸ் வரைக்கும் அப்படியே தொடர்ந்து வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இது டியோடினல் அல்சர் தான். இப்போ இந்த பிரச்சனை நமக்கு அப்படின்னு சொல்லும்போது உணவு நம்ம சாப்பிட்றோம், சரியாக நமக்கு வந்து டைஜஷன் ஆகாமல் இருக்கும்போது வரக்கூடிய பிரச்சனை. இதே மாதிரி ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தொடர்ந்து இந்த ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் ஒரு சிலருக்கு க்யூர் ஆகாமல் பல வருஷங்களாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரு உணவு எடுத்த பிறகு நம்ம வயிற்றில் அதிகமான ஒரு வலி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் எதனால் ஏற்படுதுன்னா அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு, அதுக்கப்புறம் ஹைஜீனிக் இல்லாமல் உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். முக்கியமாக பார்த்தோம்னா ரோட் சைட் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தொடர்ந்து இது எடுக்கும்போது நமக்கு சரியான அளவு ஒரு டைஜஷன் இல்லாததுனால நமக்கு வயிறில் இந்த பிரச்சனை ஏற்படுது. ஸோ இதே மாதிரி நமக்கு ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷனோடு தொடர்ந்து அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்சர் பிரச்சனையும் இருந்ததுன்னா தொடர்ந்து வயிறு பகுதியில் நிறைய வலிகள் ஏற்பட்டுட்டு இருக்கும், அஜீரணம் இருக்கும். முக்கியமாக இரவு நேரத்தில் நம்ம சாப்பிட்ற உணவு செரிமானம் ஆகாமல் ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். இது சித்த மருத்துவத்தில் குன்மம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 8 வகையான அல்சரை வந்து குன்மம் அப்படின்னு சொல்கிறோம். 8 வகையான குன்மம். இதுலையுமே வந்து பார்த்தோம்னா வாதம் அதிகரிச்சதுனால வரக்கூடிய இந்த அல்சர் பிரச்சனை. ஸோ வலி அதிகரிச்சு, வலினா வாதம், வாதம் அதிகரித்து அதனால் ஏற்படக்கூடிய இந்த குன்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிறு எரிச்சலை என்னென்ன வழிமுறைகள் நம்ம உணவு முறைகளில் எது சாப்பிட்டா நமக்கு சரியாகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக இதில் வந்து பார்த்தோம்னா தேங்காய் பால் கஞ்சி அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது பொதுவாக நம்ம வந்து ஆயில் பாத் எடுக்கிறோம் இல்லைங்களா, அன்னைக்கு சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்பெஷல் டயட்டாக தான் இருந்துகிட்ருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம பச்சரிசியோ இல்லை மில்லட்ஸோ நம்ம சேர்த்துக்கலாம். சிறுதானியங்களில் ஏதாவது ஒரு வகையை நம்ம எடுத்து நல்லா பாயில் பண்ணிக்கணும். இதனோட கொஞ்சம் பூண்டு, வெந்தயம், சீரகம், சின்ன வெங்காயம் இதுவும் சேர்த்து நம்ம கஞ்சி மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுட்டு லேசான சூடு இருக்கும்போது இதில் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்தணும். ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அல்சர் இருக்கிறவங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை இதை தொடர்ந்து ஒரு 5லிருந்து ஒரு 6 நாட்களோ இல்லை 10 நாட்களோ தொடர்ந்து சாப்பிடும்போது வயிறு எரிச்சல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். இதுக்கு ஸ்பெஷலாக நம்மக்கிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா அதிமதுரம் நெய். அதிமதுரம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு தெரியும், இந்த அல்சர் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு அதிமதுரம் ஒரு முக்கியமான மூலிகை. இதை நெய் மருந்தாக எடுக்கும்போது ஒரு 10 ml அளவுக்கு நம்ம நெய் மருந்தாக எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வயிறில் இருக்கக்கூடிய எரிச்சல், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அல்சர் இது எல்லாமே நமக்கு குணமாகும். இந்த அதிமதுர நெய் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் 10 ml காலையிலும் இரவிலும் உணவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டுட்டே வரணும். இதை தாண்டி உணவு முறையில பொறுத்த வரைக்கும் சீரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சீரகம் வந்து தண்ணீரில் நமக்கே தெரியும், தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணி அந்த தண்ணீரையே நம்ம குடிச்சிட்டு வரணும். இதுலேயுமே சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா சீரகாதி சூரணம் இருக்குது. இந்த சீரகாதி சூரணம் பயன்படுத்தும் போதும் நம்ம வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு குணமாகுது. ஸோ நம்ம ஸ்பெஷலாக சீரண சஞ்சீவி சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் கொடுத்துட்ருக்குறோம். இதில் பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள்னு பார்த்தோம்னா ஏலரிசி. ஏலரிசி அப்படின்னு சொல்கிற விஷயம் ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகள். ஸோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ ஏல அரிசி, சீரகம், சோம்பு. சோம்பு வந்து சீரகத்தோட இன்னொரு வகை தான். ஸோ இது அதிமதுரம், அதுக்கப்புறம் வாய்விடங்கம், வால் மிளகு, இத்தனை மூலிகைகளும் சேர்த்து நம்ம செய்யக்கூடியது தான் சீரண சஞ்சீவி சூரணம். இதை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணம் குறைய ஆரம்பிக்கும். அதே சமயம் அதிகமான வயிறு எரிச்சல் இருந்தாலும் அது நமக்கு குணமாகுது. இதில் பேசிக்காக நம்ம உணவு முறையில் பார்த்தோம்னா கீரை வகைகள், சிறுகீரை, மணத்தக்காளி கீரை ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இதை வந்து நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்து சாப்பிட்றது, சிறு பருப்பு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது வாதம் அதிகரிக்காமல் இருக்கும். அதே சமயம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த ஆனியன் வெங்காயத்துக்கு மேலே அது இலைகள் இருக்கு இல்லையா, வெங்காயத்தாள், இதை பயன்படுத்தும் பொழுதும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. இந்த வெங்காயத்தாள் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு நம்ம சூப் மாதிரி தினமும் குடிக்கும்போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது அல்சர் ரொம்ப நாளாக வயிறு எரிச்சல் இருக்குன்னும் போது இதை பயன்படுத்தலாம். இதுலேயுமே ஒரு சிலருக்கு மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். நீண்ட நாட்களாக இந்த கான்ஸ்டிபேஷன் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம என்ன வழிமுறைன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஸ்பெஷலாக மேனி தைலம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இந்த தைலம் ஒரு 30 ml அளவுக்கு நம்ம குடிக்கணும். ஸோ 6 மாதத்துக்கு ஒரு முறை இதை பயன்படுத்தினாலே போதும். லகு பேதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை தான். அதில் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெடிசன் தான் இந்த மேனி தைலம். ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் போது காலையிலே, ஸோ காலையில் ஒரு 30 ml அளவுக்கு இதை நம்ம குடிச்சிட்டோம். 20லிருந்து 30 ml ஒவ்வொருத்தருக்கும் அந்த வயதிற்கு ஏற்ற மாதிரி அந்த டோசேஜ் இருக்கும். நீங்கள் அதை மருத்துவரை ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுங்க. இதை எடுக்கும்பொழுது ஒரு 5லிருந்து 6 முறை நமக்கு வந்து லூஸ் மோஷன் ஆக ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் தினம்தோறும் இரவு நம்ம என்ன பண்ணணும்னா திரிஃபலா சூரணம் பயன்படுத்தணும். திரிஃபலா சூரணம் வெந்நீரில் கலந்து நம்ம இரவு நேரத்தில் மட்டும் நம்ம பயன்படுத்தும் பொழுது இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். அதாவது மலச்சிக்கல் தொந்தரவு. இதுலேயே ஒரு சிலருக்கு அதிகமான உஷ்ணம் இருக்கிறதுனால தொப்புளுக்கு மேல் பகுதியில் இருக்கக்கூடிய வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கும். உணவு எடுத்த பிறகு பார்த்தோம்னா வயிறு உப்புசமாக இருக்கிறதும் நிறைய பேருக்கு பார்க்குறோம். ஸோ இதற்கோட சேர்த்து இந்த மலச்சிக்கல் தொந்தரவும் இருந்துச்சுன்னா இதுக்கு பேசிக்காக நம்ம திரிஃபலா சூரணத்தோட சேர்த்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஏலாதி சூரணமும் பயன்படுத்தலாம். ஸோ பெஸ்ட்டாக நம்ம வந்து வயிறு பகுதி, அதாவது வாயிலிருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த வயிறு பிரச்சனைகள், உள்ளே இருக்கக்கூடிய அசிடிட்டி, எரிச்சல், இது சரியாகிறதுக்கு நமக்கு ஏலாதி சூர்ணம் ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஸோ இதை பயன்படுத்தும் போதும் வயிறு சம்பந்தப்பட்ட எரிச்சல் பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த எரிச்சல் இருந்துச்சுன்னா பேசிக்காக வாதம் அதிகரித்ததுனால வந்ததா இல்லை பித்தம் அதிகரிக்கிறதுனால வந்ததான்றதை தெரிஞ்சுட்டு அதற்கேற்ற மாதிரி இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய மெடிசன்ஸை ஃபாலோ பண்ணால் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அல்சர் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.